Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே உங்கள் யாவரையும் இந்த செய்தி நேரத்தில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் வாஞ்சிக்கிறேன். ஒரே ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த மாதத்தில் எங்கள் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக கல்வியின் தேவைகள் அதிகம் உண்டு. இந்த செய்தியை பார்க்கிற நீங்கள் உங்களால் கர்த்தர் ஏவினா கொடுங்க, இல்லைன்னா உங்கள் ஊக்கமான ஜெபம் எங்கள் ஊழியங்களுக்கு தேவை, எங்கள் பிள்ளைகளுக்கு தேவை. ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நானும் கூட ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவரிடத்துல கேட்டேன். எல்லா வாரமே ரொம்ப வித்தியாசமாக தான் ஆண்டவர் என் கூட பேசுவாங்க. ஆனால் இந்த வாரம் ஜனங்களுடைய ஏக்கங்கள், அழுகைகள், கண்ணீர்களை எனக்கு காமிச்சு கொடுத்துருக்கிறார். ஏன்னா மோசஸ் மாரியப்பனால எப்பவுமே சில பேர் இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் உண்டு. அப்படித்தானே சத்தியம் வரும் நம்ம சபையில். ஏன்னா நான் மனுஷனை பார்த்து எப்பவுமே என்ன செய்யறதில்ல, பேசுறதில்ல. இந்த மாதத்தில் இந்த நாட்களில் வாக்குத்தத்தமும் சரி, ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை உங்களுக்கே தெரியும். நம்மளை பலப்படுத்துவேன், நம்ம கூட நடப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல ஜனங்கள் புலம்புகிற அழுகை, கண்ணீர், ஏக்கங்களை குறித்த பாரங்களை எனக்கு உணர்த்தினபடியினால் 1 ராஜாக்களின் புத்தகத்தை கர்த்தர் கொடுத்தார். ரொம்ப அழகான ஒரு புத்தகம், ஃபெமினியனான தீர்க்கதரிசிகள் இருக்கின்ற புத்தகம். அதிலிருந்து தான் நம்ம எடுக்க போறோம். 19வது அதிகாரம், 1 ராஜாக்களின் புத்தகம் 19வது அதிகாரம் 9வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான்.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான்.
இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி,
இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர், எலியாவே,
அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார்.
இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். அல்லேலூயா. இன்றைக்கும் இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கிற உங்கள் அன்பான தேவ ஜனமே, தொலைக்காட்சியிலே பார்த்துக் கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, எதற்காக இந்த ஊழியத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் கேட்கிறார், உங்க பிரச்சனை என்ன அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். புரிஞ்சா? என் பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது மாறுங்கிறவங்க மட்டும் கை தட்டி சொல்லுங்க. இங்க எலியா எதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறான்? அந்த வார்த்தையை திருப்பி வாசிமா.
அந்த வார்த்தை கெவிக்குள்ள ஒளிஞ்சிருக்கான்.
கெபிக்கு
கெவிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறான்னா சாதாரணமா ஒளிஞ்சிருக்க முடியுமா? சொல்லுங்க. கெவிக்குள்ள ஒளிஞ்சிருக்கன்னா சாதாரணமா ஒளிஞ்சிருக்க முடியுமா? பயந்து போய் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? தப்பித்துக் கொள்வதற்கு, தன்னை காத்து கொள்வதற்கு அவன் என்ன செஞ்சிருக்கிறான்? கெவிக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், எலியாவே, உன் பிரச்சனை என்ன? இங்க என்னப்பா உனக்கு காரியம்? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், என் மகளே, என் மகனே, உன் காரியம் என்ன? என் அன்பான தேவஜனமே, எத்தனையோ முறை எத்தனையோ பேரிடத்துல எத்தனையோ காரியத்தை நீங்கள் எத்தனையோ மனிதரிடத்தில் சொல்லி இருப்பீர்கள். அவர் காதுகளில் வாங்கி போட்டுக்கொண்டு உங்களை வேக்கானம் பண்ணுகிறவர்கள், உங்களை ஏளனப்படுத்துகிறவர்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆனால் என் ஆண்டவர் கேட்கிறார், நீங்க எதை நினைச்சு கலங்கிட்டு இருக்கிறீங்க? எந்த காரியத்தை நினைச்சு இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கிறீங்க? எந்த காரியத்தை நினைச்சு இந்த ஆலயத்தில் வந்து கண்ணீர் வடித்தீங்களோ, அது எல்லாவற்றிலும் எலியாவை நடத்தினவர் உன்னை நடத்தக்கூடும் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி, என் காரியத்தை கர்த்தரிடத்தில் கேட்பேன், என் காரியத்தை நான் கர்த்தரிடத்தில் சொல்வேன். எலியாவோடு பேசின தேவன் எலியாவின் தேவன் என் தேவன் என்று சொல்லுகிறபடியினால் அவர் எலியாவை பார்த்து உனக்கு என்னப்பா காரியம்னு கேட்ட ஆண்டவர் என்ன பார்த்தும் கேட்பார்னு விசுவாசிச்சிங்கன்னா நான் சொல்றேன், இன்றைக்கு விசுவாசிக்கிற இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற இந்த ஆராதனையை தொலைக்காட்சியில் பார்க்கிற அத்தனை பேருக்கும் இயேசுவின் நாமத்தில் காரியம் மாறுதலாக அமைவதாக. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவன் கெவியில தன்னை காத்து கொள்வதற்கு போய் மறைஞ்சு போய் கிடந்தான். அந்த நேரத்தில் தேவன் பேசினார்னு சொன்ன பாத்தீங்களா. அதை கூட முதல் வசனம் இரண்டாவது வசனத்தை சீக்கிரம் வாசி மக்களே. 19 முதல் 2 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
எலியா செய்த எல்லாவற்றையும்,
எலியா செய்த எல்லாவற்றையும்,
அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும்
அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும்
பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும்
பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்திகள் அனைத்தையும் அறிவித்தான்.
ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். அப்பொழுது யேசபேல்
அப்பொழுது யேசபேல்
எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி
எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி ஒரு நல்ல செய்தி கொண்டு வர்றான், பாராட்டுறான். எப்படி வாசிங்க?
அவர்களின் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு
நீ எவனை எல்லாம் கொன்னியோ, நீ எவனையெல்லாம் கொன்னியோ, நல்லா கவனிச்சுக்கோ, அவர்கள் ஒவ்வொருவருடைய பிராணனுக்கும்
செய்யப்பட்டது போல நான்
செய்யப்பட்டது போல நாளைக்கு இந்நேரத்துல உன் தலை வாங்கிடுவேன்.
உன்
எப்படின்னா கெவிக்குள்ள என்ன எங்க இருக்கான்னு கூட என்ன செய்யாம இருந்துருவான். நம்மளா இருந்தா தெரியாம இருந்துருவோம். ஆனா நான் சொல்றேன், நீங்க எந்த கெவியை போன்ற எத்தனை கடினமான எத்தனை வெளியில் சொல்ல முடியாத, எத்தனை ஏக்கத்தோடு எத்தனை பாரத்தோடு உட்கார்ந்திருந்தாலும் என் ஆண்டவருக்கு தெரியும். எலியாவே, உன் காரியம் என்ன, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் காரியத்தை என் ஆண்டவரிடத்தில் சொல்லும் போது அவன் மரணத்திற்கு தப்புவிக்கப்பட்டு அவன் தொடர்ந்து ஊழியத்தில் ஓட முடிந்தது என்றால், உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கும் கலங்கி கொண்டிருக்கிற, பயந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களிலும் இருந்து என் கர்த்தர் உங்களை நடத்தக்கூடும். கரங்களை தட்டி ஆமென் சொல்றவங்க நல்லா கையை தட்டி, என் காரியங்களை விசாரிப்பதற்காகவே இந்த வார்த்தை வந்திருக்கிறது. அவருக்கு பேரே அவர் விசாரிக்கிற தேவன். ஆகையினால் தான் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் உங்கள் கவலைகளை தெரியப்படுத்துங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூட எழுதினான். இன்றைக்கு எலியாவை விசாரிக்கிற ஆண்டவர் என் காரியத்தை விசாரிப்பார் என்று சொன்னீங்கன்னா, நான் சொல்றேன் பிரதர், நான் சொல்றேன், பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நான் சொல்றேன் உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்னை விசாரிப்பாருன்னு நம்புனீங்கன்னா ஆண்டவர் உங்கள் காரியங்களை கேட்கிறது மட்டுமல்ல, கேட்டு மாற்றுகிறதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு நிறைய பேர் ஆண்டவர் காமிச்சிட்டு இருக்கிறாரு. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு பிரதர், என் சூழ்நிலையில இனிமே மீண்டு வரவே முடியாது பிரதர், அவ்வளவு கடன், எந்த சோர்ஸ் இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன். எலியாவை விசாரித்ததை நீ நம்பினால் இந்த பலகீன பாண்டத்திற்கு இத்தனை ஆண்டுகள் ஊழியத்தை கொடுத்து நடத்த முடியும் என்பதை நம்பினால் உனக்கும் என்ன காரியம் என்பதை கேட்க முடியும். நீ எவ்வளவு வாங்கியிருப்பாய் என்பதை எழுதி வைத்து என்னிடத்தில் சொல்லும் போது என்னால் அற்புதத்தை செய்து நீ கொடுக்கிறவனாக கொடுக்கிறவளாக உங்களை மாற்ற முடியும். கர்த்தருக்கு கைத்தட்டல் போடு. விசுவாசித்தான் நடக்குங்க, நடக்கும். அவன் எங்க போய் ஒளிஞ்சிருக்கான் பாத்தீங்களா? எங்க போய் ஒளிஞ்சிருக்கிறான்? கெவிக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கிறான். ஏன்னா அங்க போனாதான் யாரும் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கும் கூட எத்தனையோ குடும்பம் இப்படி தாயா என் மகனும் தலைமறைவா இருக்கிறான், இப்படி தாயா என் மருமகளும் தலைமறைவா இருக்கிறான், இப்படி தாயா என் தம்பி தலைமறைவா இருக்கிறான், இப்படி தாயா என் அண்ணன் தலைமறைவா இருக்கிறான். இன்னைக்கு சொல்லுங்க, நான் நம்புறேன் இந்த வார்த்தை காலை வேளையில எனக்காய் கடந்து வந்ததென்று. எலியாவின் காரியங்களை விசாரித்த ஆண்டவர், எலியாவின் தேவனாக இருக்கிறவர், அவர் எலியாவுக்கும் எலிசாவுக்கும் மட்டும் தேவனாக இருந்து விட்டால் பரவாயில்ல, என்னுடைய தேவனாகவும் இருக்கிறபடியினால் அவர் என்னையும் என் காரியத்தையும் அவர் மேல் போட்டுக் கொள்வார். அவர் தருகிற ஆசீர்வாதங்கள் வரும். சாக கொடுக்கவில்லை, அவனை தொடர்ந்து நடத்தின ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று சொன்னார். நீங்க எப்படிப்பட்ட இக்கட்டானாலும் இருக்கட்டுங்க, எந்த காரியம் கெட்டு போச்சு, எந்த காரியம் முடிஞ்சு போச்சு, எந்த காரியம் தள்ளி போச்சு, எந்த காரியம் மாறி போச்சு, இனிமே முகாந்திரமே இல்லை.
நீங்க நினைக்கலாம், ஆனா நான் சொல்றேன், தாவீதை போல உங்கள் வாழ்க்கையில தாய் தகப்பனை விட்டு விட்டு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். தாவீது ஒரு காலத்துல கலங்கிட்டு இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? தாய் தகப்பனை கொண்டு போய் இன்னொரு ராஜா கிட்ட விட்டுட்டு நான் வர்ற வரைக்கும் பாதுகாப்பா என் தாய் தகப்பனை பார்த்துக்கோ அப்படின்னா ஆண்டவர் சொன்னார், நீ போடா, நீ போய் கேட்கல, அவ பிடிடா, நான் உனக்கு எல்லாத்தையும் திரும்ப தருவேன்னு சொன்னார். யாரை நீங்க வேதத்திலே பார்த்தாலும் கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தரிடத்திலே ஜெபித்து கர்த்தருக்கு காத்திருந்த ஒருவர் கூட அவர் காரியங்களில் பதில் இல்லாமல் போகவில்லை என்றால், இன்றைக்கும் இதை கேட்கிற, இதை பார்க்கிற, இதை விசுவாசிக்கிற நீங்கள் எத்தனை காலங்கள் எத்தனை வருஷங்கள் கடந்து போகட்டும், நான் சொல்கிறேன், கையை விட்டு போனதில்லை. எல்லா காரியங்களும் கை கூடி வர பண்ணுவார். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமா நடக்கும். நீங்க நினைக்கலாம், இல்லைங்க இதற்குரிய அறிகுறியே இல்லை, இதற்குண்டான முன்னேற்றமே இல்லை, இது அவ்வளவுதான், கிடப்புல போட்டாச்சு, நானும் 4-5 முறை போய் அலைஞ்சு பார்த்துட்டேன். இது உங்களுடைய பதில். ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா, நான் எலியாவோடு இருக்கிறவர், இன்றைக்கும் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர் ஒரு தடவை கேட்டிருந்தாருன்னா பரவாயில்லைங்க, ரெண்டாவது முறையும் கேட்கிறார் பாருங்க. அதே அதிகாரம் 13ஆம் வசனத்தை எடுத்து வாசிமோல. அதே அதிகாரம் 13, முதல் தடவையும் காரியத்தை சொல்றான். சில நேரம் நம்மளும் அப்படித்தானே, ஏற்கனவே நான் ஜெப குறிப்பு கொடுக்காமையா இருந்தேன், அந்த பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணாமையா இருந்தேன், என்னமோ பேசுறாரு. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? காத்திருக்கிறவன் யாரோ, பொறுமை உள்ளவர்கள் யாரோ, அவர்கள் தான் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் ஒரு காரியம் இருக்கு. திரும்பி நம்ம அந்த பகுதிக்கு வரலாம் மக்களே. நீ அப்போஸ்தலர் எடுத்துட்டு வாயா, முதல் அதிகாரம் எடுத்துட்டு வாங்க. முதல் அதிகாரம் 2, 3, 4 வசனத்தை சீக்கிரமா எடுத்துக்கொள்வோம்.
அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும்
அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும்
செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து
செய்யவும் உபதேசிக்கவும் குறித்த எல்லாவற்றையும் குறித்து
முதலாம் பிரபஞ்சத்தை உண்டு பண்ணினேன். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களோட பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் திருஷ்டாந்தங்களை காண்பித்தார்.
அன்றியும் அவர் அவர்களோட கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம்,
அன்றியும் அவர் வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் சலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறான்,
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள்.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே அவரால் நடத்தப்பட்ட ஜனங்கள், அவரால் அற்புதம் செய்யப்பட்டதை பார்த்தவர்கள், அவரோடு இருந்தவர்களுக்கே காத்திருக்கும் போதுதான் அந்த பரிசுத்த ஆவியின் வரம் அவர் உயிர்த்தெழுதலின் நாட்களில் கிடைத்தது. கரங்களை தட்டி ஆமென். புரிஞ்சா சொல்லு. பைபிள் படிக்கலைன்னா உனக்கு புரியாது.
பைபிள் படிக்கலைன்னா உங்களுக்கு என்ன செய்யாது? புரியாது. சரி, அந்த வசனத்தையும் கூட 5வது வசனத்து வரைக்கும் வாசிச்சிருங்க.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்,
நீங்க எருசலேமை விட்டு போகாமலும்
என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம்
என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வார்த்தைகள் எல்லாவற்றையும்
நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
நிறைவேற நீ என்ன செய்யணும்? காத்திருக்கணும். இந்த எலியா காத்திருந்தான், அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். நீங்க காத்திருந்தீங்கன்னா நான் சொல்றேன், உங்க காரியத்தை கர்த்தர் கை போட்டுக்கொண்டு அவர் மேல் போட்டுக்கொண்டு அந்தனதின் காலத்தில் அதனதன் காரியங்களை நேர்த்தியாக, குறைவா இல்ல, நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவனாக இருப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. 40 நாள் உபவாசம் பண்ணது, பாடுபட்டது, எல்லாவற்றையும் உபதேசித்தது, எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த அவர்களுக்கு யோவானுடைய ஞானஸ்தானம் தான் என்ன செஞ்சுச்சு? கிடைச்சிச்சு. பரிசுத்த ஆவியினுடைய வழி நடத்துதல் அங்க என்ன செய்யல? கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தை அங்கே நிறைவேறினது. ஒரே நாள்ல பின்னாடி நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 120 பேர் மேலையா, எவ்வளவு பேர் மேல போட்டிருக்கு வாசித்து பார்த்துக்குங்க. அப்படியே பரிசுத்த ஆவி இறங்குச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் சாதாரணமான ஆளு. ஒருவேளை தாமதமானவனே சோர்ந்து போயிருக்கலாம், அது இயற்கை. ஆனா இன்னைக்கு சொல்லுங்க, அந்த நாள் எனக்கு வந்துருச்சு போல, அது பிரதருக்கு உணர்த்தப்பட்டிருக்கு போல, நான் விசுவாசிக்கிறேன். என்னை பார்த்து ஆண்டவர் எலியாவை கேட்டது போல, உன் குடும்பத்துல என்னம்மா பிரச்சனை, உன் வீட்டில் என்னம்மா பிரச்சனை, உன் பிள்ளைங்களுக்கு என்னப்பா தம்பி பிரச்சனைன்னு சொல்லி ஆண்டவர் கேட்க போறாருன்னு விசுவாசிச்சிங்கன்னா உங்க பிரச்சனையை கர்த்தர் விசாரிக்கிறது மட்டும் இல்லை, இப்பவுமே பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆமென், ஆமென், ஆமென். சில நேரங்கள்ல சில காரியத்துக்கு டைம் எடுக்கும். ஆனா அதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? நிக்கணும். நான் விசுவாசிக்கிறேன், ஒரு சில குடும்பங்கள் இதுவரைக்கும் நின்று வந்திருக்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்க பெற்றுக்கொள்ளாம இருந்திருப்பீங்க. இந்த வாரத்துல பெற்றுக்கொள்ள போறீங்க. எலியாவின் தேவன் உங்களுக்கும் பதில் கொடுக்க போறார். கரங்களை தட்டி ஆமென் சொல்றவங்க கையில தட்டுங்க. இப்ப வந்துருமா? 19வது அதிகாரம், 1 ராஜாக்களின் புத்தகம் 19வது அதிகாரம் 13வது வசனத்தை திரும்ப வாசிக்க கேட்போம்.
அதை எலியா கேட்டபோது
அதை எலியா கேட்டபோது எதுன்னு சொல்லி கொஞ்சம் கீழே மேல வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்படியே போயிடுவார். உனக்கு என்னப்பா காரியம் அப்படின்னு கேட்டு போயிடுவார். இவர் சொல்லுவார், இத்தனை பேர் இருந்தாங்க ஐயா, இவ்வளோ பேர் இருந்தாங்க ஐயா, இவர்களுக்காக நான் இதையெல்லாம் செஞ்சையா, நான் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சையா, தப்பிச்சு வந்து என்னையும் ஒருத்தன் சாக பண்றாயா அப்படின்னு. உடனே பூமி அதிர்ச்சி வந்துச்சு, பூமி பிளந்துச்சு, சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பட்டா புட்டான்னு பெரிய காத்தடிச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி மெல்லிய சத்தத்தில் வந்து பேசுறாரு. அப்பதான் இப்ப திரும்பவும் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு வாசிமா? இப்ப
தன் சால்வையினாலே தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து
தன் சால்வையினாலே முகத்தை மூடிக்கொண்டு. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டா எல்லாருமே என்ன செய்யணும் தெரியுமா? முகத்தை மூடிக்கணும். ஏன்னா அவரை யாருமே அப்படி நேரில் பாத்திர முடியாது. இது வரைக்கும் தீர்க்கதரிசிகள் அப்போஸ்தலர்கள் யாருமே நேராக என்ன செஞ்சதில்ல, பார்த்தது கிடையாது. உண்மையா பொய்யா? மோசே கூட ஆண்டவர் என்ன சொன்னார்? நேரில் வராதரான்ட்டாரு.
உண்மையா இல்லையா? பைபிள்ல இருக்கா இல்லையா? இல்ல நான் ஏதாவது தப்பா சொல்றேனா? தப்பா சொன்னா என்னைய திருத்தணும் நீங்க. வாசிங்க.
கெபியின் வாசலில் நின்றான்.
கெபியின் வாசலில் நின்றான்.
அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கின்ற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது இதோ எலியாவே, ஆமென் ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. அதே சத்தம் தான் இப்பொழுது என்னுடைய ஆலயத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த செய்தியில கேட்டுக்கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிற எலியா அவன் காரியத்தை சொன்னான். நான் இப்பொழுது என் காரியத்தை ஜெபத்தில் ஆண்டவரிடத்தில் சொல்ல போறேன். சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்? வாசிமா, தொடர்ந்து வாசிடா.
அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன்.
ம் ஆ ம் ம்
இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள்.
ம்
உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள்.
இடித்து ம்
நான் ஒருவன் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன்.
இவர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காரு, நான் ஒருத்த மாத்திரம் மீதியா இருக்கையான்னு. நம்மளே அப்படித்தானே, 2 நாள் யாரையும் காணலைன்னா ஊருக்குள்ள ஒரு வயலும் இல்லை வழியே, எல்லாம் போயிட்டானோ அப்படித்தானே. ஆனால் அவன் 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 வேலையை என்ன செஞ்சுட்டு இருப்பான்? கரெக்டாக பார்த்துட்டு தான் இருப்பான். கர்த்தருக்கு தோத்திரம். வாசிமா, நான் ஒருவன் மாத்திரம் மீதி இருந்தேன்,
என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான்.
என்னையும் ஒருத்தன் கொலை பண்ண தேடுகிறான் என்றான்.
அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாக
கர்த்தர் அப்பலை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாக
வனாந்திரத்திற்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி பின்பு நிம்சியின் குமாரனாகிய எசுகுவை
வனாந்தரத்திற்கு திரும்பி போய் அபிஷேகம் பண்ணி யெகூவை ஆசீர்வாதம் பண்ணி அபிஷேகம் பண்ணி
ராஜா ஆபேல் மேகேலா ஊரான சாபாத்தியின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக பண்ணு.
எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
சம்பவித்ததாவது,
சம்பவிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? நீ நினைச்சுக்கிட்டு இருக்கடா ஒருத்த மட்டும் தான் இருக்கான்னு சொல்லி. நம்மளும் அப்படிதான். இன்னைக்கு உங்க காரியம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? உங்க காரியம் இனிமே நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பின்னாடி முடிஞ்சு போன காரியத்தை தூசி தட்டி இல்ல, புதுசாகவே உருவாக்க என் தேவனால் முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. தூசி தட்டி இல்லைங்க, தொடச்சு கொடுக்கறது இல்ல, புதுசாவே என் தேவனால் கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். விசுவாசிக்கிறவங்க நல்லா கைகளை தட்டுங்க. சொல்ற, நீ மட்டும் இல்ல, உனக்கு பின்னாடி இன்னும் யார் யார் இருக்கா, அவனை நீ என்ன செய்யணும், அபிஷேகம் பண்ணணும் சொல்லிட்டு என்ன சொல்றாரு? சம்பவிக்க போவதாவது
ஆசகேலின் பட்டயத்திற்கு தப்பினவனை யெகூ கொன்று போடுவான்.
யெகூ கொன்று போடுவான்,
யெகூவின் பட்டயத்திற்கு தப்பினவனை எலிசா கொன்று போடுவான்.
தப்பினவனை எலிசான் கொன்று போடுவான்.
ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவன் முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் 7000 பேர்
ஆனாலும் முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் முத்தம் செய்யாதிருக்கிற உடைய 7000 பேரை நான் மீதியாக வைத்திருக்கிறேன்.
வைத்திருக்கிறேன்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. சொல்றான், நான் மட்டும்தான் ஏன் தப்பிச்சுட்டேன், இப்ப என்னையும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? கொலை பண்ண தேடுறான். டேய், அது இல்லை, நீ அபிஷேகம் பண்ண வேண்டியவன் இன்னும் 3 பேர் இருக்கிறான். அவன் நீ விட்ட ஆளை பூரா என்ன செய்வான்? திரும்ப கொலை பண்ணுவான். அது மாத்திரம் இல்லை, அவனுக்கு அன்னைக்கும் கட்டுப்படாத இன்னைக்கும் கட்டுப்படாத இன்னும் ஒரு 7000 பேரை நான் வச்சிருக்கேன், நீ தைரியமா இருன்னு சொல்லி தொடர்ந்து ஆண்டவர் ஓட வைத்தார் என்றால், இதை புரிஞ்சா நீங்க சொல்லுங்க, நான் முடிஞ்சு போச்சு நினைச்சிருக்கலாம், நான் இனிமே கிடைக்காது நினைச்சிருக்கலாம், இனிமே உத்தரவு வராதுன்னு நினைச்சிருக்கலாம், இனிமே இந்த நோயை பார்க்க முடியாது நினைக்கலாம். எனக்கு ஒரு நல்ல வழியை ஆண்டவர் என் காரியத்தையும் விசாரிப்பதற்கு இப்போ பேசி கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். ஜெபத்தில் அவனோடு பேசின ஆண்டவர் என்னோடு பேசுவார். அவருக்குள் மறுபடியும் வல்லமையை வைத்த தேவன், அவனுக்கு மறுபடியும் 7000 பேரை தரிசனமாக கொடுத்த தேவன், அவனை கொண்டு பின்பாக செய்ய வேண்டிய காரியங்களை திட்டமும் தெளிவுமாய் பேசின தேவன் இன்றைக்கு என் மத்தியில் பேசுவார். நான் சொல்றேங்க, இந்த வார்த்தையை மட்டும்தான் மோசஸ் மாரியப்பன் நம்புவேன். ஒண்ணுமே இல்லையா ஆண்டவரே, ஊழியம் நான் எப்படி செய்வேன் ஒரு நாள் கூட கேட்டதில்லை. என்னோடு நீங்க இருக்கிறீங்க, என் காரியத்தை நீங்க பார்த்துப்பீங்க, குருடனை அழியாத வழிகளில் தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு போவேன்னு சொல்லி இருக்கிறீங்க, நீங்க நடத்துவீங்கன்னு சொல்லி நம்புறேன். இத்தனை வருஷம், இத்தனை மாசம், இத்தனை வாரம், இத்தனை நாள், இத்தனை மணி நேரம், இந்த நிமிடம் வரைக்கும் நிக்க வச்சிருக்கிற ஆண்டவர், நீ முடிஞ்சு போச்சு, நான் மட்டும்தான் இருக்கேன், என் குடும்பத்துக்கே நான் ஒரு ஆளு தான், அந்த வேலையில நான் ஒரு ஆளு தான், என் கூட போராடுறதுக்கு இனிமே யாரும் இல்லை, இனி அந்த பென்ஷன் கிடைக்காது, இனி அந்த வருமானம் வராது, இனி அந்த அரியர்ஸ் நிக்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க எதிர்பார்க்காத இடத்திலிருந்து மறைத்து வைத்திருக்கிற தேவன், உங்கள் காரியங்களை உயிரோட்டம் தருகிற தேவன், உருமாற்றுகிற தேவன், உருவாக்குகிற தேவன், அந்த எலியாவை திரும்ப திரும்ப அபிஷேகத்தை கொடுக்கும்படி அவன் ஸ்தானத்தில் இன்னொருவரை ஏற்படுத்தும்படி வைத்தால், நீங்க உங்க பிள்ளைகளை உங்க குடும்பத்தோடு மகிழ்ச்சிகரமாக வாழ்கிற நாட்கள், சமாதானத்தின் நாட்கள், சந்தோஷத்தின் நாட்கள் கர்த்தர் உங்கள் காரியங்களை விசாரிக்கும் போது நடக்கும். கைகளை தட்டி ஆமென். வேதத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச காரியம், நான் பலமுறை சொன்ன காரியம் ஒரு காரியம் இருக்கு. ஆதியாகமத்தில் 16வது அதிகாரத்தில் ரொம்ப பேசியிருக்கேன் இந்த காரியத்தை குறித்து. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கர்த்தர் விசாரிப்பாருங்க, உங்க காரியங்களை விசாரிப்பார். அதுக்கு ஒரே ஒரு வசனம் டக்குன்னு வாசி பார்க்கல. 16வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 7வது வசனத்திலிருந்து வாசிங்க சீக்கிரம். 16:7.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே
கர்த்தருடைய தூதனானவன் அவளை வனாந்தரத்திலே
சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு
சூருக்கு போகிற வழி அருகே நீரூற்று அருகிலே நின்று கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டாள்.
சாராயின் அடிமை பெண்ணாகி எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார்.
அப்பொழுது அவள் என் நாச்சியாராகிய ஓடி போக பார்க்கிறேன் என்று சொன்னாள்.
நான் சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றான்.
ஆனா சொன்னாரு, நீ எங்கிருந்து வந்தியோ அங்க போ, உன்னை ஒரு சந்ததியாக்குவேன்னு சொன்னாரு. அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி எத்தனையோ முஸ்லிம்ஸு நல்லவங்களோ கெட்டவங்களோ எப்படி இருக்காங்களோ எனக்கு தெரியாது, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா அவருடைய வார்த்தை அவர்களை எவனாலையும் அழிக்க முடியாது, இனிமேலும் முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா யார் உண்டாக்கின ஜனம், யார் விசாரித்த ஜனம், யார் ஆதரித்த ஜனம், யார் காரியத்தை நடத்துகிற தேவன் உயிருள்ள தேவன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் சொன்னார், எல்லாருக்கும் விரோதமாக இருப்பான், அவர்களுக்கு எல்லாரும் அவனுக்கு விரோதமாகவும் இருப்பார்கள். இந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் போயிருக்காங்க நம்ம நாட்டை விட்டு. இப்ப கூட அடிச்சுக்கிட்டு சாவுறான், பாகிஸ்தானும் இந்தியாவும் அடிச்சுக்கிட்டு சாவுறான். ஆனா ஒண்ணு நான் சொல்றேன், எது எப்படியோ என் தேவ வார்த்தை கூட்டவோ குறைக்கவோ எவருக்கும் அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரம் உள்ள வார்த்தை என் காரியத்தை விசாரிக்கும். எலியாவை கேட்ட தேவன், ஆகாரை கேட்ட தேவன் என்னையும் விசாரிப்பார், என்னையும் நடத்துவார் என்று சொன்னால் உங்க நிலைமையை அப்புக்கு கொண்டு போக அவரால் முடியும். டவுன் என்கிற பேச்சு இனிமே இல்லை. உங்க சிச்சுவேஷன் எல்லாம் மாறும். நிச்சயமா விசுவாசிக்கிறவங்க என் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முன்பதாக இன்னைக்கு ஜெபிக்கும் போது நான் ஒப்பு கொடுக்க போறேன். அவளை பார்த்து பேசினவர், எலியாவை பார்த்து பேசினவர், இன்னைக்கு மோசஸ் மாரியப்பனோடு நின்று பேச வைத்துக் கொண்டிருக்கிறவர் என் கூட பேசுவார்னு சொல்லுங்க. மனுஷன் முன்னாடி பேசாதீங்க. இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுட்டு எந்த நேரத்தில் கேட்டாலும் அந்த நேரத்தில் அப்படியே இந்த வார்த்தையை எழுதி வச்சு என்னோட 2 தடவை பேசின, எலியாவோட 2 தடவை பேசின ஆண்டவர் இதை திரும்ப திரும்ப சொன்ன மோசஸ் மாரியப்பனுடைய வார்த்தையா நான் நினைக்கல, ஆண்டவருடைய வார்த்தையா நினைக்கிறேன். என் கூட பேசுவார்னு சொல்லி டைம் ஒதுக்கி தனியா அப்படியே போய் உட்காருங்க. அவன் கெவிக்குள்ள உட்கார்ந்ததை போல நீங்க உங்க ஜெப அறைக்குள்ள போங்க. கர்த்தர் உங்களோட பேசுற காரியத்தை நீங்க பார்க்க முடியும். கரங்களை தட்டி ஆமேன். கிதியோனை பார்த்துருப்பீங்க, 6வது அதிகாரத்துல போய் நிக்கிறான், மறைவா நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்து சொன்னார், நீ பராக்கிரமசாலின்னு. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எந்த கெவிக்குள்ள, எந்த சூழ்நிலைக்குள்ள, கெவியை போன்ற எத்தனை காரியத்துக்குள்ள ஒளிஞ்சு போய் பயந்து போய் கலங்கி போய் இருக்கிறீங்களோ எல்லாம் அப்படியே டிவிக்கு முன்னாடி கை நீட்டுங்க, என்னோட சேர்ந்து எழும்புங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறார். எல்லாம் எழும்பி நின்று எலியாவை விசாரித்த தேவன், அவன் மாத்திரம் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவனுக்கு கர்த்தர் பெரிய ஒரு அற்புதத்தை செய்தாருன்னா, இன்றைக்கு கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால் முடியும்னு சொல்லி என்னோட சேர்ந்து ஜெபிக்க போறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், அற்புதம் செய்கிற இயேசு, அதிசயம் செய்கிற இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போறார். அந்த அற்புதத்தை ருசிக்க விரும்புறவங்க நல்லா கையை தட்டி, கையை தட்டி, ஆண்டவரே உம்மை நம்பி இருந்த அந்த எலியாவின் வாழ்க்கையில திரும்ப நீர் ஏற்படுத்தினீர்னா என் வாழ்க்கையிலையும் ஏற்படுத்துவீங்க. நான் நம்புறேன். நான் நம்பிதான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். நான் நம்பிதான் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இப்பவும் என் காரியம் மனுஷங்கிட்ட சொல்லி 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 நான் சோர்ந்து போயிருப்பேன். அன்றைக்கு நீர் உம்முடைய சீசர்களுக்கு அப்பத்தை கொடுத்தீரே, அன்றைக்கு உம்முடைய சீசர்களை போஷித்தீரே. வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்றால், வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருந்தவளை ஒரு சந்ததி பெருக்கத்தை காணும்படி செய்ய முடியும் என்றால், நான் மாத்திரமே உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவனுக்கு 7000 பேர் இருக்கிறார்கள் என்று அவனுக்கு பின்னாடி 3 பேரை அபிஷேகம் பண்ண வைத்து அந்த அபிஷேகத்தின் மூலமாய் மீதியான பிள்ளைகளை எதிர்த்து வந்தவர்களை சங்கரிக்க பண்ண முடியும் என்றால், முடிந்து போன, இழந்து போன, பட்டு போன எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லுங்க. யாக்கோபு கலங்கின போது தேற்றின தேவன், சாமுவேல் கலங்கின போது தேற்றின தேவன், தாவீது கலங்கின போது தேற்றின தேவன். இன்றைக்கு எந்த நிலையில் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையில் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எல்லாவற்றையும் அவர் அறிகிறதற்கு அவரால் முடியும். காத்திருங்க, பெற்றுக்கொள்வீங்க நிச்சயமா. விசுவாசிங்க, சோர்ந்து போகாதீங்க, பலப்படுங்க, பலகீனம் அடையாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்படியே கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? நிச்சயமா சொல்றேன், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஒவ்வொன்றா சொல்லி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பல. உங்க பிரச்சனை, கர்த்தருக்கு உங்களுக்கு உள்ள உறவு, உங்களுக்கும் கர்த்தருக்கு உள்ள காரியங்கள் நீங்க பேசிக்கொள்ளுங்க, நீங்க ஜெபிங்க. அது எந்த காரியமா இருக்கட்டும், எனக்கு தேவையானதை நான் கேட்டு ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த சர்ச்சில். அதனாலதான் இந்த தொலைக்காட்சிக்கு பணத்தை கட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு படிக்க வச்சு நீங்க கொடுக்கறதுல மீதி எடுத்து இந்த ஊழியத்தை நடத்திட்டு இருக்கிற நீங்க மீதி எடுக்கிறவர்களாய் மாறுவீங்க. உங்க காரியங்களை விசாரிக்கிற ஆண்டவர், உங்க காரியங்களில் கவனம் வைக்கிற ஆண்டவர் உங்க கூட நடக்க விரும்புகிறார், உங்க கூட பேச விரும்புகிறார். நீங்க பேசுங்க அவரோட, நீங்க பேசுங்க அவரோட, கர்த்தரிடத்துல பேசுங்க, எல்லாம் பேசுங்க. உங்களுக்கு தேவையானதை ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே என் பிள்ளையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, என் குடும்பத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, என் கணவனை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, என் மனைவியை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, என் பிசினஸை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நான் கட்டிட்டு இருக்கிற வீடை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நான் வாங்கி இருக்கிற கடனை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டு இருக்கிற என் வியாதியை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஊர் ஊரா வாங்கிட்டு மரம் தலைமறைவா இருக்கிற என் பிள்ளையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வெளிநாட்டில இருந்து வர முடியாம இருக்கிறான். எத்தனை காரியம், எத்தனை காரியம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு கொஞ்சம் காரியம் தான் தெரியுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு தொலைக்காட்சியில பாக்குறவங்க சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான பிரச்சனை, சந்திக்கிற பிரச்சனையை, ஐயா எலியாவின் தேவனே, எலிசாவின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, தாவீதின் தேவனே, எனக்கும் தெய்வம் அல்லவா நீர், எனக்கும் தெய்வம் அல்லவா நீர், எனக்கு அற்புதம் வேணும், எனக்கு அதிசயம் வேணும், சொல்லு. வாயை தர, வாயை திறந்து எல்லாம் கேளு, எல்லாம் கேளுங்க. வேதம் சொல்லுகிறது, தெளிவா சொல்லுதுங்க, விசுவாசத்தோடு ஜெபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இது ஆண்டவரோடு பேசுற நேரம், கனெக்ட் ஆகிற நேரம், உறவாடுகிற நேரம், நீங்க கேட்டு கேட்டு ரிசீவ் பண்ற நேரம், டெலிவர் ஆகிற நேரம். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்றவங்க கரங்களை தட்டி, எனக்கு விடுதலை, எனக்கு அற்புதம், எனக்கு அதிசயம், எனக்கு அடையாளங்கள் நடக்கும், நடக்கும், நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆளுகை செய்யும் ஆவி ஆனவரே, பலியாய் வந்த பரிசுத்த மானவரே, ஆவி யானவரே, என் ஆற்றல் ஆனவரே. ஒரு வார்த்தை மட்டும் எல்லாம் சேர்த்து பாடுமா? ஆவி யானவரே. உங்க சத்தம். என் ஆற்றல் ஆனவரே, ஆளுகை செய்யும் ஆவி யானவரே, பரிசுத்தம் செய்யும் பரிசுத்த ஆனவரே. அப்பா, யாருடைய முகத்தையும் நான் பார்க்கல, யாருடைய நிறத்தையும் நான் பார்க்கல. நீர் ஆளுகை செய்வீர் என்று, நீர் நித்தம் நடத்துவீர் என்று எலியாவை விசாரித்த, ஆகாரை விசாரித்த, மோசேயை விசாரித்த, கிதியோனை விசாரித்த என் தேவன் என்னையும் விசாரிப்பார் என்று சொல்லி இந்த வேளையில என்னோடு சேர்ந்து யாரெல்லாம் ஜெபத்திலே ஒருமனப்பாட்டின் ஆவியோடு ஊக்கத்தோடு ஆண்டவரே ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நீதிமானின் ஊக்கமான ஜெபம் பலமுள்ளதாயிருக்கும் என்று சொல்கிறபடி அந்த பலனை கேட்டு உம்மை தோத்தரிக்க, உம்மை துதிக்க நீங்க கிருபை செய்யுங்க. இந்த ஊழியத்தில் இந்த ஆராதனையில கலந்து கொண்ட பிள்ளைகள், வெளியிலிருந்து பார்க்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகள், யாருடைய முகத்தை நான் பார்க்கல, மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.